இன்றைக்கி நம்ம திருவண்ணாமலை கிரிவலம் போக போகிறோம். போகிறதுக்கு முன்னாடி வீட்டுக்கிட்ட இருக்க பெருமாளை வந்து கும்பிட்டு கிளம்பலாம். நம்ம கோவிலில் வந்து புதுசாக ஆர்ச் வச்சுருக்கோம். நல்லா லைட்டிங்லாம் சூப்பராக இருக்குது பாருங்கள். நம்ம போகிற டோல்கேட்லேருந்து பஸ்ஸில் போகிறதா ஐடியா. ஸோ அதனால் பைக்கை வந்து இங்கே பார்க் பண்ணலான்னு போயிட்டு இருக்கோம். நிறைய பேர் வந்து திருவண்ணாமலைக்கு கிளாம்பாக்கத்துலேருந்து மட்டும்தான் பஸ்ஸு போகுதுன்னு நினைக்கிறாங்க. அப்படி இல்லை, மாதாவரத்துலேருந்து இந்த போரூர் டோல்கேட் வழியாகவும் போகுது. அடையாறு தாம்பரத்துலேருந்தும் பஸ்ஸு போகுது. கிளம்புறதுக்கு முன்னாடி இங்கே டோல்கேட்டு பக்கத்துலேயே ஐங்கரன் ஹோட்டல் அப்படின்னு சொல்லி ஒரு ஹோட்டல் இருக்குது. இங்கே வெஜ்ஜில் என்ன இருக்கோ அதை சாப்பிட்டு கிளம்பிடும். தோசைக்கு என்னென்ன இருக்குது? சட்னி,
சாம்பார், கார சட்னி, தேங்காய் சட்னி, சாம்பார்.
கார சட்னி, சாம்பார், டேஸ்ட் பண்ணிட்டு சொல்கிறா தம்பி எப்படி இருக்குன்னு. என்னது தேங்காய் சட்னியா?
தேங்காய் சட்னி சூப்பராக இருக்குது. கார சட்னி நல்லா இருக்குது.
நல்லா இருக்கா? சாம்பார் அடுத்தது
வீட்டு சாம்பார் மாதிரி இருக்குது.
வீட்டு சாம்பார் மாதிரி இருக்கு. ஃபைன். நான் வீட்டிலேயே சாப்பிட்டதுனால இன்னைக்கு எதுவும் சாப்பிடல ஹோட்டலில். பசங்க இந்த பஸ்ஸில் ஒரே அம்மக்கலம் டான்ஸு பாட்டுன்ட்டு ஜாலியாக கிளம்புறாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு 20-25 ப்ரைவேட் பஸ்ஸு போகுதுன்னா ஒரு கவர்மெண்ட் பஸ்ஸு தான் வருது. இங்கே நிறைய க்ரௌடு வராங்க. ஸோ கவர்மெண்ட் இதை பார்த்துட்டு பஸ்ஸெல்லாம் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். திருவண்ணாமலைன்னு யாரோ சொல்கிற மாதிரி இருக்குது. திருவண்ணாமலை பஸ்ஸே காணோம். கிளாம்பாக்கம் பஸ்ஸில் போகலாமான்னு யோசிச்சுன்னு இருக்கோம் இப்போது. நல்ல வேளை அந்த பஸ்ஸில் ஏறல, திருவண்ணாமலை பஸ்ஸே வந்துடுச்சு. ஆனால் ஃபுல் ரஷ்ஷாக இருக்குது. ஏறிட்டு பார்ப்போம் கிளாம்பாக்கத்தில் ஃப்ரீயாகுதான்னு. என்னதான் ஃபாஸ்டாக் வந்தாலும் டோல்கேட்டில் டிராஃபிக்காக தான் இருக்குது. நிறைய லேண்ட் இன்க்ரீஸ் பண்ணால் தான் இது சரியாகும். மக்கள் இந்த பஸ்ஸை எவ்வளோ குப்பையாக்குறாங்க பாருங்களேன். இதே நம்ம வீடாக இருந்தால் இந்த மாதிரி குப்பையாக வச்சுருப்போமா? பஸ்ஸு டோல்கேட்டில் நிற்கிற கேப்பில் நம்ம ஒரு சின்ன கேல்குலேஷன் போடுவோம். இப்போ போரூர்லேருந்து திருவண்ணாமலைக்கு 180 கிலோமீட்டர் காட்டுது. கவர்மெண்ட் பஸ் வந்து ஆவரேஜாக 5 கிலோமீட்டர் மைலேஜ் கொடுக்குது. ரெண்டுத்தையும் டிவைட் பண்ணால் மொத்தம் 36 லிட்டரு தேவைப்படுது. இப்போ 36 லிட்ரு, ஒரு லிட்ரு டீசல் பார்த்தீங்கன்னா 92 ரூபாலேருந்து 94 ரூபா. நம்ம 100 ரூபானே போடுவோம். 3600 ரூபா கிட்ட வருது. ஸோ போயிட்டு வர டீசல் செலவு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 3600 ரூபா ஆகுது ஒரு ட்ரிப் அடிக்கிறதுக்கு. ஒரு பஸ்ஸில் சாதாரணமாக 52 பேர் உட்காரலாம். ஆனால் 52 பேர் தான் உட்காராங்களான்னா இல்லை, அதுக்கு மேலே கூட்டம் வழிஞ்சிட்டு தான் போகுது. இப்போ இந்த 52 பேர்கிட்ட நம்மளுக்கு வந்து சார்ஜ் பண்ணுறது எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு 170 ரூபா 175 ரூபா கிட்ட சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ ரெண்டுத்தையும் பெருக்கணும்னா 9100 ரூபா வருது. இப்போ அந்த 9100 ரூபாயில் 3600 ரூபா மைனஸ் பண்ணால் 5500 ரூபா வருது. 5500 ரூபாயில் 2500 ரூபா வந்து நம்ம எக்ஸ்பென்ஸ் ஏதாவது வச்சுக்கோங்க, டிரைவருக்கு சம்பளம் கொடுக்கறது, கண்டக்டருக்கு சம்பளம் கொடுக்கறது, டிப்போவில் வேலை பார்க்குறவங்களுக்கு சம்பளம் கொடுக்கறது, இதெல்லாம் வச்சுப்போம். மீதி 3000 ரூபாயில் 1000 ரூபாய் வந்து டிப்போ மெயின்டெனன்ஸு, மற்ற மெயின்டெனன்ஸ்க்கு. இது வந்து நான் ஒரு ட்ரிப்புக்கு சொல்கிறேன். அப்படி பார்த்தா கூட 2000 ரூபாய் நம்மளுக்கு லாபம் வருது. ஸோ தாராளமாக கவர்மெண்ட் வந்து பஸ்ஸை இன்க்ரீஸ் பண்ணலாம், தமிழ்நாட்டோட வருமானத்தையும் பெருக்கலாம் இந்த போக்குவரத்து துறை மூலமாக. கரெக்டாக 10 மணிக்கிட்ட பஸ் ஏறணும். இப்போ 2:30 மணி ஆகுது. திருவண்ணாமலை வந்து இறங்கிட்டோம். ஸோ நம்ம கிளாம்பாக்கத்தில் தான் வந்து இடம் கிடச்சிது. அதுவுமே ப்ராப்பரான இடம் கிடைக்கல. ஸோ ஏதோ ஒரு இடம் கிடச்சிது. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக மூவ் ஆகி மூவ் ஆகி கடைசியில் வந்து திருவண்ணாமலை வந்து இறங்கிட்டோம். அப்படியே கோயிலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம்.
3 4 தேர் இருக்குதா?
கோவில் தேருக்கு வந்துட்டோம். தேர் தான் இப்போ பார்த்துட்டு இருக்கோம். திருவண்ணாமலை வந்து எனக்கு பர்சனலாக கனெக்டான ஒரு ஊர். சின்ன வயசுலேருந்து இங்கே வந்து கிரிவலம் வந்துட்டு இருக்கேன் நான். அண்ணாமலையாரோட தீபத்தை எல்லாரும் வணங்கிக்கோங்க. நேரில் பார்க்க முடியாதவங்களுக்கெல்லாம் வந்து இந்த வீடியோ மூலமாக பார்த்துக்கோங்க.